நானே கூட்டிட்டு போறேன்.
பெட்டிஷன் வந்து கொடுக்கறது போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்ற மக்கள் இங்கேயே இருக்கட்டும்,
அவங்க பாட்டுக்கு இருக்கட்டும், நீங்க கொடுத்துட்டு வரதுக்கு வெயிட்டிங் பண்ணுங்க.
எல்லாம் ஒன்று. உங்களுக்கு பெட்டிஷன் தான் கொடுக்கணும்.
ஆமா,
உங்க பெட்டிஷன் அளவுடு.
இல்ல, நாங்க ஆர்ப்பாட்டமே பண்றதா முடிவு எடுக்கிறோம். அங்க யாருமே சரியா
சரி, இங்கே பண்ணுங்க,
ஆர்ப்பாட்டம் இங்கே இந்த இடத்துல
நடந்துக்கல.
இந்த இடத்துல பண்ணுங்க.
பண்ணுங்க.
இல்ல, நாங்க எஸ்பி ஆஃபீஸ் உட்காந்து
அங்கே கிடையாது, அது முற்றுகை பகுதி தான். அந்த இடத்துல.
ரோட்ல உட்காரோம்.
சரி, அப்புறம் வாங்க, வந்து தான் செய்வோம்.
சார் அப்படி இல்லைங்க சார்.
ஏன்னா
அப்புறம் ஏதாவது ஒண்ணுக்கு எங்களுக்கு வந்து நீங்க நாங்க சொல்றது, நீங்க சொல்றதுக்கு நாங்க ஒபே பண்றோம். நாங்க சொல்றது ஏதாவது கேட்கணும். ஒரு 5 பேர் பிளஸ் 5 பேர், 5 பேர் எங்க ஆளுங்கெல்லாம் வந்து எஸ்பி ஆபீஸ்க்குள்ள போகக்கூடாது எங்க ஆளுங்கெல்லாம்.
அதாவது நீங்க அனுமதி வாங்கிருக்கணும். அனுமதி வாங்கல போகலாம் தான் சொல்லிட்டேனே.
அப்புறம் என்ன, எல்லாரையும் விடுங்க.
எல்லாத்துக்கும் கிடையாது. இப்போ உங்காலும் எங்காலும் இல்லை, எல்லாருமே பார்க்கலாம்.
அப்படிதான் நீங்க பாக்குறீங்க.
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
அப்புறம் நாங்க வந்து இப்ப கேட்டுக்குள்ளதானே விட சொல்றோம். நாங்க எஸ்பியை பார்க்க விட சொல்லல.
நீங்க எத்தனை பேர் போறீங்க?
எஸ்பியை பாக்குறதுக்கு எங்க நிர்வாகிகள் ஒரு 5 பேர், ஊர் சார்பா ஒரு 5 பேர், 10 பேர்
எத்தனை பேர் போறீங்களோ அத்தனை பேர் போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ போற ஆளு எஸ்பி பார்க்க போங்க, அதுக்கு அனுமதி.
வெளியே. அது ஓகேங்க சார். நான் சொல்றது புரியுதுங்களா இல்லையா?
ஆமா,
அந்த கிராம மக்களை அப்படியே கேட்டுக்கு உள்ள விடுங்க. நாங்க அங்க எதுவுமே பண்ண மாட்டோம். அவங்க உட்கார்ந்து இருக்கட்டும்.
அதுக்குதான் அளவு பண்ணணும்.
நாங்க ஒரு 5 பிளஸ் 5 பேர் உள்ள போறோம்னு.
அதுதானே அளவு இல்லை, அளவோடு இல்லை.
ஏன் ஏன்
அதுக்குதான் நம்ம சொல்றேன்.
இப்ப வந்து வளையங்கெல்லாம் வந்து எஸ்பியை பார்க்க கூடாதுன்னு சொல்றீங்களா?
அப்படிலாம் பேசாதீங்க, அப்படிலாம் பேசாதீங்க.
அப்புறம் அப்படிதான் இருக்கு. அப்படிதான் ரங்கசாமி சொல்லியிருக்காரு. எஸ்ஐ ரங்கசாமி சொல்லியிருக்காங்க சார். நீங்க என்ன சார், எஸ்ஐ ரங்கசாமி அப்படி சொல்லியிருக்காரு.
எல்லாருக்குமே இப்ப
கேளுங்க உங்க டிபார்ட்மெண்ட்ல எஸ்ஐ ரங்கசாமி சொல்லியிருக்காரு.
இங்க இருக்க நம்ம அந்த மாதிரி பேசல யாரும். அது வேண்டாம், அது நம்ம
இங்க பேசல, நீங்க இந்த சிட்டி லிமிட்ல இங்க இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாது. கீரனூர்ல அது என்ன காவல் நிலையம், என்ன பேரு? கீரனூர் காவல் நிலையம் தானே. அவர் ரங்கசாமி அங்கதானே இருக்காரு. அவர் தான் பேசியிருக்காரு.
அதுக்கு நீங்க பெட்டிஷன் எழுதிருப்பீங்க,
அதை தான் கொடுக்க போறோங்கிறேன் சார்.
நீங்க அதை கொடுங்க.
என்ன சார், ஊர் மக்கள் இவ்வளவு பேர் திரண்டு வந்துட்டாங்க, எங்களை உள்ளவாவது அலோவ் பண்ணுங்கன்னா நீங்க அதை விட மாட்டீங்க. நாங்க என்ன பண்றது சொல்லுங்க.
நீங்க பெட்டிஷன் கொடுங்க,
இல்லை, இப்போ நம்ம பேசினோடனே என்ன இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்கன்னா, கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க வந்து பேசுங்க, பேசுங்க, நீங்கள் யாருன்னு பேசுகிறாரு. என்கிட்ட ரெக்கார்டு இருக்குது. நான் இப்போ டிஎஸ்பி சார்ட்ட கூட போட்டு காமிச்சிடுறேன்.
அது காட்டுங்க, எஸ்பிட்ட காட்டுங்க. அது ஒன்றும்
சார் ஒன்றும் இல்லை, ஸ்மால் ரிக்வஸ்ட் தான் இது. இவங்க எல்லாத்தையும் ஒரு ஓரமா கூட அங்கே உட்கார வச்சிடறேன். எஸ்பி ஆஃபீஸ் உள்ள ஓரமா உட்கார வச்சிடறேன். தர்ணாலாம் பண்ண போறதில்ல. நாங்க சொல்லிட்டோம்னா சொன்ன மாதிரி ஜென்யூனா இருப்போம். தர்ணா பண்ண போறதில்ல, ஆர்ப்பாட்டம் பண்ண போறதில்ல. இவங்களை வெளியவே நிக்க வச்சுட்டு போறதுல அது பெரிய நெருடல் இருக்கு. வெளியே அவங்க வெளியே நிக்க வேண்டாம், உள்ள நிக்கணும். நாங்க மட்டும் போய் மனு கொடுத்துட்டு வரோம்.
உங்களுக்கு எல்லாமே ரீச் ஆயிரும், மீடியா வந்துருச்சு. நீங்க வந்து செய்யக்கூடியது கூட ரீச் ஆயிரும். நீங்க பெட்டிஷன் கொடுக்கறதுக்கு அளவு பண்ணியாச்சு. இதுக்கு மேல
அவங்க ஒரு ஆதங்கத்தோட இருக்காங்க சார். நாங்க மட்டும் உள்ள போய் சந்திக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
இல்ல உங்க
இப்ப இந்த பாமர மக்கள்லாம் இங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. அவங்க சார்பா ஒரு 5 பேர் இருப்பாங்க. நம்மள உள்ள கூட விடல, அலுவலகத்தை கூட விடல அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அது புரியுதுங்களா உங்களுக்கு?
இந்த நேரத்துல வேண்டாம், ஒரு போராட்டமா நம்ம வேண்டாம். நீங்க தனிப்பட்ட
போராட்டம் இல்ல, போராட்டம் இல்ல. நான் அதான் சொல்லிட்டேன், போராட்டம் இல்ல.
10 பேர் இப்ப கூடினா போராட்டமா நினைக்கிறேன். நீங்களே சொல்லுங்க.
அது ஓகேங்க சார். நான் ஓரமா தனித்தனியா கூட உட்கார வச்சிருக்கேன்.
அதனால தான் சொல்றேன், தனித்தனியா நீங்க வந்திருந்தா பரவாயில்ல. இப்ப கூடியாச்சுல, நம்ம ஒரு கூட்டம் கூடியாச்சு, நம்மளுடைய இது நிறைவேறணும். பெட்டிஷனுக்கு நம்ம பெட்டிஷன் கொடுங்க. நீங்க யாருனாலும் செலக்ட் பண்ணிக்கிறீங்க.
அது ஓகேங்க சார், அது ஓகே. உங்களை எல்லாத்தையும் உள்ள விடுங்கன்னு கேட்கிறேன் நானு.
உள்ள இப்போதைக்கு வேண்டாம்.
நாங்க அப்படி ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டோம், தர்ணா பண்ண மாட்டோம்.
ஆர்ப்பாட்டத்துக்கு நான் சொல்லல,
உள்ள போய் நின்னுலாம் பண்ண மாட்டோம். பண்ணுனா இங்கேயே பண்ணுவோம் சார், பண்றோம் சார்னு சொல்லிட்டு பண்ணுவோம்.
உங்களுக்கு பெட்டிஷன் கொடுத்து
நீங்க கைது பண்ணீங்கன்னா அதுக்கும் நாங்க கோஆபரேட் பண்ணுவோம்.
உங்களுக்கு ரீச் ஆகிறது மீடியா வந்துச்சு, வந்து எடுத்தாச்சு. இங்க நிக்கிறவங்க அங்கே நிக்கிறது ஒண்ணுதான், இங்கே நிக்கிறது ஒண்ணுதான். முழு பாதுகாப்பு கொடுப்பான். நீங்க பெட்டிஷன் மட்டும் போயிட்டு வாங்க.
சார் வெளியவே வெளியவே நிக்க சொல்றீங்களே, இது எப்படி நியாயம் சார்? நீங்க சொல்லுங்க சார்.
வெளியே வாங்க, சரி உள்ள இருந்தா உள்ள கூட நிப்பாட்டுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யாரா யாரா
நம்மளே ரோட்லயே நிக்கிற ஆளு ஏன் உள்ள நிறுத்துறான்னு கேட்கிறாப்ல.
எங்க
எஸ்பி ஆஃபீஸ் உள்ள
ஒரு 5 பேருக்கு ஒரு 6 7 பேர் கூட வாங்க, கூட்டு வாங்க, நானே கூட்டு போறேன்.
சார்
நீங்க முன்னாடி
இங்க பாருங்க, இன்னொன்னு நான் சொல்றேன், நான் சொல்றேன், எங்க பாமர விவசாய மக்கள்லாம் எஸ்பி ஆபீஸ் எப்படி இருக்குன்னு கூட பார்த்தது கிடையாது. உள்ள விடுங்களேன், இருக்கட்டும், உள்ள விடுங்க.
நீங்க வர சொல்லுங்க, காசு காசு தலைமையில வர சொல்லுங்க, நான் ஒவ்வொரு ஆளா காட்டுறேன்.
அன்னைக்கு அவனை தனியா வரணும்.
ஏன் இன்னைக்கு பிரச்சனைக்காக தான் நாங்க வரணும்.
சரி, நான் சொல்றதை சொல்லிடுறேன்.
பிரச்சனைங்கும் போது தான் நாங்க வரணும்.
இல்ல, உங்களுக்கு 6 பேர் வாங்க, வாங்க, நானே கூட்டு போறேன்.
சும்மா வந்து பாத்துருக்க சுற்றுலா மையமா அது?
என்ன மிச்சம் கொடுத்து அனுமதி ஏன்னா இது வந்து வள வளன்னு பேசிட்டு இருக்கோம். அவ்வளோதான். தர்ணானா பண்ணுங்க, நீங்க ஆர்ப்பாட்டம் குரல் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஆமாம், எஸ்பி சாரை பார்த்துருவோம்.
நானா
இங்கே வெளியில வர வச்சு பார்த்துக்கலாமா நம்ம? அப்படிதான் இப்போ நீங்க தான் முடிவு பண்ண. நாங்க கோஆப்ரேட் பண்றோம், சாரை சந்திக்கணும் நாங்க.
நாங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டோம், இனிமே அவ்வளோதான்.
சரி சரி, ஓகே, அவ்வளோதான்.
சார் ரைட், பார்த்துக்கிறோம்
உட்காந்து ரோட்டில் உட்காந்து வர சொல்லிட்டு என்னங்க சார் சொல்றீங்க நீங்க?
சார். ரைட் வாங்க, அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணுங்க, அவ்வளோ.
நாங்க கோஆப்ரேட் பண்ணுவோம், கோஷம் போடுறதான் கோஆப்ரேட் சார்.
நான் தான் கோஷம் போடுறதுக்கு அனுமதி தரேன்.
நாங்க சொல்றோம், ஆபீஸ்க்குள்ள அனுமதிக்கிறதுல என்னம்மா பிரச்சனை சொல்லுங்கம்மா.
கூட விட மாட்டோம்.
சார் இருங்க, நீங்க வந்து இவ்வளவு நிகழ்ச்சி நாங்க நடத்துறோம், உங்களுக்கு தெரியும். தெரியாத ஆட்கள்கிட்ட நீங்க நடந்துக்கிற மாதிரி நடந்துக்கிறீங்க. ஆபீஸ்க்குள்ள அனுமதிங்கிறோம், ஆபீஸ்க்குள்ள கூட விட மாட்டீங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அது? 10 பேர் கூட முடியாது சார். நாங்க 10 பேர் வர்றோம் சார். அங்க சீட் இருக்கும்ல, ஆபீஸ்ல உட்கார வந்தா வந்து உட்கார சீட் இருக்கும்ல, அதுல உட்காந்துக்கிட்டோம் சார்.
வெளியில உட்கார்ந்தா போதும், அவங்க உள்ளுக்கே கிரவுண்ட்
அந்த மேல இல்ல
நான் வேணாலும் தர்றேன். பேசிட்டு இல்லை, நான் பேசிட்டேன். 5 பேர் தான் சொன்னாங்க, நாம 5 பேர் தர்றேன். கூடுதலா உங்களுக்கு தான் தரேன். ஏன்னா உங்க தலைவர் பழக்கத்தை வச்சுக்கோங்க. இதுக்கு மேல நான் சொல்ல மாட்டேன்.
இல்ல இல்ல, பெரிய சலுகையில காட்டுறீங்க நீங்க.
ஏன்னா நான் சொன்னா அவர் கேட்டுக்குவார். இல்ல, அவர் கேட்டுக்குவார். அதே மனசுல
அதனாலதான் இப்படி இருக்கு. ஒரு எஃப்ஐஆர் போடுறதுக்கு, அதனாலதான் சார் ஒரு எஃப்ஐஆர் போடுறதுக்கே தர்ணா பண்ண வேண்டியது இருக்கு.
10 தர்றேன், 10 பேருக்கு அளவுடு நானே தர்றேன். அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஆல்டர் பண்ணிட்டாங்க, அது தெரியும் அவருக்கு.
இதுல
அதான் அவருக்கு தெரியும், அதெல்லாம் பிறந்தாங்க தெரியும் அவருக்கு.
ரெண்டாவது தெரியும்.
இல்ல, நீங்க மாவட்டம் தெரிஞ்சுக்கலாம், ஆமா, அதெல்லாம் இருக்கத்தான் செய்யுது.
அரசு கணக்கு வேணாம்.
நாங்க கோஆபரேட் பண்றதுக்கு தான் இவ்வளவு நேரம் வந்து நிக்கிறோம்.
ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்க கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
நீங்க தான் முடிவு பண்ணணும்.
நான் முடிவு பண்ணிட்டேன். நீங்க சொல்லக்கூடிய கோரிக்கைக்கு நிறைவேற்றலாம்.
சரிங்களா? நாங்க 10 பேர் போறோம்னு சொல்லிட்டீங்க, ஓகே.
பெட்டிஷன் கொடு. ஆமா,
இந்த மக்களை வந்து நாங்க இந்த கொடியெல்லாம் கூட மடக்கி வச்சிடுறேன். இந்த கொடி இருக்கு பாருங்க, இதெல்லாமே கொடியெல்லாம் மடக்கி வச்சிடுறேன்.
இல்ல கொடி
அங்க உட்கார விடுங்க, ஆபீஸ்க்குள்ள உட்கார விடுங்க. அதாவது நின்னுக்கிட்டாவது இருக்க விடுங்க.
எஸ்பி ஆபீஸ்ல வந்து
இல்ல உங்களுக்கு அலௌடு 10 பேர் மட்டும்
பெட்டிஷன் கொடுங்க போகலாம்.
ஆமா, கூட்டமா கூட்டிட்டு
போராட்ட குழு போக கூடாது.
ஓ, நாங்க போராட்ட குழுவா அப்ப?
ஆமா, இப்போதைக்கு போராட்டம்
ஒரு இல்ல இல்ல இருப்பா இருப்பா.
வந்துருச்சு மேல
ஒரு பாமரன் ஒரு விவசாயிய வந்து தெருவுக்குள்ள விட்டு அடிப்பாங்க. கீழே வண்டியில இடிச்சு தள்ளி கீழே விழுந்த, இருமா பேசாம இருங்க, கீழே விழுந்தவனையும் மறுபடியும் தூக்கி விட்டு அடிப்பாங்க. அதுக்கு ரெப்பேர் போடுறதுக்கு உங்க டிபார்ட்மெண்ட் 2 வாரம் டைம் எடுத்துக்கும். அதை நாங்க கேட்கறதுக்கு உங்க காவல் கண்காணிப்பாளரை பார்க்க வந்தோம்னா நீங்க எங்களை உள்ள விட மாட்டீங்க.
நீங்க பார்க்கலாம் தான் சொல்றேன். உள்ள உள்ள அனுமதி இல்லைன்னு சொல்லலையா? நீங்க போய் பாருங்க.
நான் தான் சொல்றேன், ஏன் வந்து எங்களை போராட்ட குழுன்னு சொல்றீங்க?
நீங்க பெட்டிஷன் கொடுங்க.
நாங்க போராட்ட குழுவா?
பெட்டிஷன் கொடுங்க. 10 பேருக்கு மேல கூட்டினா 10 பேருக்கு மேல
ஒரு 10 பேருக்கு மேல
நாலு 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 பேர் ஆமா, அது அவரு சேர்ந்தாரு.
இல்ல, 4 பேருக்கு மேல கூட்டினா ரைட்டு தான். நாங்க எஸ்பியை பார்க்க வந்திருக்கோம்.
அப்புறம் எஸ்பி பாருங்கன்னு தான் சொல்றேன்.
அதுக்குதான்
அதுக்கு தான் நாங்க வந்து போராட்டம் பண்ற நோக்கத்தோட வரல.
எல்லாரும் பார்க்க முடியாதுல்ல.
இது சர்வ் பண்ணியாச்சுல, சர்வ் பண்ணிட்டு இல்லை
எஸ்பி வந்து எல்லாரும் பார்க்க முடியாது. எல்லாரும் பார்க்க முடியாதுல்ல.
ஏன்பா
எல்லாரும் எப்படி பாப்பீங்க?
இந்த இடத்துல ஒரு பிரச்சனை வந்தா சார் வந்து பாப்பாரா பார்க்க மாட்டாரு?
பிரச்சனைனா வருவாங்கல்ல.
அப்புறம் என்னங்க சார், பிரச்சனைக்காக தான் சார் நின்றுருக்கோம்.
அதான் நாங்க வந்துட்டோமே, நாங்க வந்துட்டோம்.
இல்ல டிஎஸ்பி சார் இருக்கார்ல,
அதுதான் சொல்றேன், இவங்களை உள்ள அலோவ் பண்ணுங்கன்னா உங்கள்ட்ட போராடிக்கிட்டு இருக்கேன்.
அவர் சார்பாக தானே வந்துட்டோம். உத்தரவு படி தான்
உங்களை உள்ள அலோவ் பண்றதுக்கே போராட்டம் பண்ண வேண்டியதா இருக்கு.
நீங்க போங்கன்னு தான் சொல்றேன். உள்ள போங்கன்னு தான் சொல்றேன்.
10 பேர் நான் கூட்டிட்டு போறேன், வாங்க. இதுல என்ன இருக்கு?
நீங்க போய் பெட்டிஷன் கொடுங்க நண்பா, போய் கொடுங்க. யாரும் வேணாம் சொல்ல தடையே கிடையாது. பெட்டிஷன் கொடுக்க உங்களுக்கு மறுப்பு தெரிவிச்சா நீங்க என்ன வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு பெட்டிஷனுக்கு அலௌடு கிடையாது.
கடைசி வரையும் இப்ப வந்து எங்களை எஸ்பி ஆஃபீஸ்லயே விட மாட்டீங்க.
எஸ்பி ஆஃபீஸ்ல போங்கன்னு தான் சொல்றேன்.
உங்களை தான் வர சொல்றேன் 10 பேர்.
அப்படி இல்லம்மா, நான் சொல்ற அர்த்தம் புரியுது. எங்களைன்னா ஏமா, எங்களைன்னா இங்க இருக்க எல்லாத்தையும் தான்.
சரி, எல்லாரும் போகலாமா? நான் கேட்கிறேன்.
நான் எல்லாரையும் எஸ்பியை பார்க்க சொல்ல, நான் எஸ்பியை எல்லாரும் பார்க்கணும்னு சொல்ல, 10 பேர் தான் எஸ்பியை பார்க்கணும்.
அப்புறம் அதான் இப்ப நானும் சொல்றேன்.
மத்தவங்க எல்லாம் உள்ளேயாவது நிக்கட்டும்.
அந்த வளாகத்துல உள்ள விடுங்க.
ஏன் இங்க நிக்கிறாங்கன்னு நான் கேக்குறேன்.
நிக்க கூடாதுன்னு சொல்றேன். உள்ள
உங்க பயம் என்னன்னா, நாங்க உள்ள போய் உட்காந்துக்கிட்டு தர்ணா பண்ணுவோம், எஸ்பி ஆபீஸ்ல எப்படி விட்டீங்க அப்படின்னு நீங்க பயப்படுறீங்க.
அப்படிலாம் இல்ல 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 நடக்காது.
நிச்சயமா அது நடக்காது, அதுக்கு நான் உறுதி தரேன்.
எனக்கு தெரியும். மணி சொன்னா நீ கேட்பிய, எல்லாம் கேட்பாங்க. அது உத்தரவாத உறுதி. ஆனா இதே இடத்துல இருக்கட்டும். நீங்க போறவங்க பெட்டிஷன் கொடுக்கறவங்க போய் கொடுங்க. அதுல ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. பெட்டிஷன் கொடுக்கறது
ஊர் சார்பா ஒரு 5 பேரை முடிவு பண்ணுவோம். ஊர் சார்பா 5 பேர். இல்ல இது போட்டுக்கலாம். ஊர் சார்பா ஒரு 5 பேர் யாருன்னு சொல்லு. நாங்க எங்களை கோஷம் போட்டு எஸ்பி சாரை சந்திக்கிறோம். இதே கோஷம் போட்டா நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க. உங்களை சந்திக்கல எஸ்பி சாரை விடுங்க. இல்ல ஆமா, நாங்க சந்திக்கல, விட்டுருங்க சார்.
இங்க பாரு,
இல்ல சார், என்ன சார் உள்ள வளாகத்துக்குள்ள இது மாதிரி ஒரு
சார் அப்புறம் பேசுங்கப்பா.
நாங்க டிஎஸ்பி சார் வரையும் கொண்டு போயிருக்கோம் அந்த பிரச்சனைய.
வளாகத்துக்குள்ள கூட நிக்க கூடாதாங்க சார்? ஆமா, வளாகத்துக்குள்ள கூட நிக்க கூடாதாங்க
சும்மா
ஒத்துழைப்பு கொடுங்க.
சார்? சார் நான் ஒத்துழைப்பு கொடுப்பேன்.
பெட்டிஷன், நீங்க பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கியா?
இல்ல இல்ல, நான் ஒத்துழைப்பு கொடுப்பேன்.
பெட்டிஷனுக்கு சக்சஸ் பண்ணணும்.
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் சக்சஸ் பண்றது எப்படின்னு தெரியும் சார், நாங்க பாத்துக்கிறோம்.
பெட்டிஷன் சக்சஸ் பண்ணணும். அவ்வளவுதான்.
கேளுங்க சார், 4 கோஷம் போடணும் அவ்வளவுதானே. போட்டுட்டு 4 பேர் 5 பேர் போயிருக்கீங்க அவ்வளவுதானே.
10 பேர்
கணேஷ்
உங்களுக்கு எல்லாமே சாதாரண சார், எல்லாமே சாதாரண. கொஞ்சம் ஒதுங்கி நின்னீங்கன்னா நாங்க தனியா நின்னுக்குவோம். ஒதுங்கி நின்னுங்க.
அப்படியே பிரிஞ்சு வாங்க, அப்படியே வாங்க.
இப்ப நம்ம எந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்றோம்?
லைவா போச்சுல ஸ்டாண்டு போட்டது ஆடு.
பாமர மக்களை எஸ்பி ஆபீஸ்ல முன்னாடி வாங்கம்மா.
வேணாம் வேணாம், இதோட ரோடு கிடையாது, ரோடு. சரி, பரவாயில்ல பரவாயில்ல, போடுங்க, பரவாயில்ல போடுங்க.
கொஞ்சம் விலகி போட்டோ எடுத்துக்கிறேன்.
வருதுங்க. நீங்க தான் கேட்கணும். நான் யாரு
போராட்டம் மீது போராட்டம், போராட்டம் மீது போராட்டம். தமிழர் தேசம் கட்சி போராட்டம் மீது போராட்டம். நடவடிக்கை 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 நடவடிக்கை. தமிழக அரசு நடவடிக்கை, காவல்துறை நடவடிக்கை. அன்னவாசல் லக்கணாப்பட்டு கூலி தொழிலாளி கணேசன் மீது, கூலி தொழிலாளி கணேசன் மீது கொலை முயற்சியில் ஈடுபட்ட குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்து நடவடிக்கை, கைது செய்து நடவடிக்கை. காவல்துறை நடவடிக்கை, கைது செய்து நடவடிக்கை. துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. காவல்துறையே துணை போகாதே, காவல்துறையே துணை போகாதே. கொலை முயற்சியில் ஈடுபட்ட கொலை முயற்சியில் ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு துணை போகாதே, குற்றவாளிகளுக்கு துணை போகாதே. தமிழக அரசே, தமிழக அரசு, தமிழக அரசே, தமிழக அரசு, புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறையே, புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறையே, சட்டம் ஒழுங்கை தவறவிட்டு, சட்டம் ஒழுங்கை தவறவிட்டு குற்றவாளிக்கு ஆதரவாக, குற்றவாளிக்கு ஆதரவாக வழக்கு பதிய தாமதித்து, வழக்கு பதிய தாமதித்து 6 வருஷம் காட்டி வந்த, 6 வருஷம் காட்டி வந்த கீரனூர் காவல் நிலைய ஆய்வாளர் மீது நடவடிக்கை. கீரனூர் காவல் நிலைய ஆய்வாளர் மீது நடவடிக்கை, துறை ரீதியில் நடவடிக்கை. பாதுகாத்திடு, பாதுகாத்திடு, தமிழக அரசை பாதுகாத்திடு, காவல்துறையை பாதுகாத்திடு. கூலி தொழிலாளி கணேசனையும், கூலி தொழிலாளி கணேசனையும் உறவினரையும் பாதுகாத்திடு. கேட்டு போராட்டம், போராட்டம் இது போராட்டம், தமிழர் தேசம் கட்சியின் போராட்டம் இது போராட்டம். லெக்கனாப்பட்டி பொதுமக்களின், லெக்கனாப்பட்டி பொதுமக்களின் போராட்டம் இது போராட்டம். நடவடிக்கை, நடவடிக்கை, தமிழக அரசே நடவடிக்கை, காவல்துறையா நடவடிக்கை, காவல்துறையா நடவடிக்கை.
என்ன போகணும். ம்.
என்ன என்ன இங்கிட்டு தள்ளு, என்ன இங்கிட்டு தள்ளு, இங்கிட்டு தள்ளு.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். தமிழர் தேசம் கட்சியே, தமிழர் தேசம் கட்சியே, போராட்டம் இது போராட்டம். நடவடிக்கை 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 நடவடிக்கை. தமிழக அரசு நடவடிக்கை, காவல்துறையே நடவடிக்கை எடு. அன்னவாசல் லெக்கனாப்பட்டி,
அக்னாவாசல் லக்னாபட்டி, அன்னவாசல் லக்னாபட்டி,
அன்னவாசல் லெக்கனாப்பட்டி கூலி தொழிலாளி கணேசன் மீது,
கூலி தொழிலாளி கணேசன் மீது,
கூலி தொழிலாளி கணேசன் மீது
கூலி தொழிலாளி கணேசன் மீது
கொலை முயற்சியில் ஈடுபட்ட,
கொலை முயற்சியில் ஈடுபட்ட,
கொலை முயற்சியில் ஈடுபட்ட
கொலை முயற்சியில் ஈடுபட்ட குற்றவாளி அனைவரையும்
குற்றவாளி அனைவரையும், கைது செய்து நடவடிக்கை எடு.
கைது செய்து நடவடிக்கை எடு.
கைது செய்து நடவடிக்கை எடு.
கைது செய்து நடவடிக்கை எடு.
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
காவல்துறையே துணை போகாதே,
காவல்துறையே துணை போகாதே.
கொலை முயற்சியில் ஈடுபட்ட,
கொலை முயற்சியில் ஈடுபட்ட,
கொலை முயற்சியில் ஈடுபட்ட
கொலை முயற்சியில் ஈடுபட்ட
குற்றவாளிகளுக்கு துணை போகாதே,
குற்றவாளிகளுக்கு துணை போகாதே,
குற்றவாளிகளுக்கு துணை போகாதே,
குற்றவாளிகளுக்கு துணை போகாதே.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறையே,
புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறையே,
புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறையே,
புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறையே,
சட்டம் ஒழுங்கை தவற விட்டு,
சட்ட ஒழுங்கை தவற விட்டு, சட்ட ஒழுங்கை தவற விட்டு குற்றவாளிக்கு ஆதரவாக, குற்றவாளிக்கு ஆதரவாக
சட்டம் ஒழுங்கை தவற விட்டு குற்றவாளிக்கு ஆதரவாக, குற்றவாளிக்கு ஆதரவாக வழக்கு பதிய தாமதித்த,
வழக்கு பதிய தாமதித்த
பாரபட்சம் காட்டி வந்த,
பாரபட்சம் காட்டி வந்த,
பாரபட்சம் காட்டி வந்த
பாரபட்சம் காட்டி வந்த
கீரனூர் காவல் ஆய்வாளர் செந்தில் குமார் மீது நடவடிக்கை எடு.
கீரனூர் காவல் ஆய்வாளர் செந்தில்குமார் மீது நடவடிக்கை.
செந்தில் குமார் மீது நடவடிக்கை எடு.
செந்தில்குமார் மீது நடவடிக்கை.
உதவி ஆய்வாளர் ரெங்கசாமி மீது நடவடிக்கை எடு.
ஆய்வாளர் ரங்கசாமி மீது நடவடிக்கை.
ரெங்கசாமி மீது நடவடிக்கை எடு.
ரங்கசாமி மீது நடவடிக்கை.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
தமிழர் தேசம் கட்சியே
தமிழர் தேசம் கட்சியின்
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
காவல்துறை இப்ப பாத்தீங்களா, எல்லாருமே என்ன பண்ணாங்க? ஒரு சாதாரண கூலி தொழிலாளிகள், சாதாரண விவசாய பெருங்குடி மக்கள் உயர் அதிகாரிய IPS படிச்சவரை போய் அவர் இருக்கிற வளாகத்துல கூட நம்ம போகக்கூடாது. ஏன்னா வளப்பைய போனான்னா தீட்டு ஒட்டிக்கும்னு நினைப்பாங்க போல.
ஆமா, அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
அப்படித்தானே எடுத்துக்க முடியும்? அதுதானே, இதுதான் இன்னைக்கு சூழ்நிலை. அதனால அதிகாரம் கையில இல்லாத எல்லா மக்களுமே தீட்டுக்கரை படிந்த மக்கள் தான். நம்மளை வந்து காவல்துறையை பாக்குற கூட 10 பேர் தான் போகணும். ஆனா அதிமுகவோ திமுகவோ அப்பாயின்மெண்ட் இல்லாம சந்திப்பாங்க. நம்முடைய வாக்குகளை வாங்கி கொண்டு இன்னைக்கு எம்எல்ஏவும் எம்பியாவும் இருக்கக்கூடியவர்கள் அப்பாயின்மெண்டே இல்லாம புறவாசல் வழியாக சந்திப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் அனுமதி உண்டு. நாம முறையாக ஆர்ப்பாட்டம் நடத்தி இங்க அனுமதி கேட்டு கெஞ்சினோம்னா கூட கிடையாது. சாதாரணமா இந்த இந்திய திருநாட்டுல சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறாரு அப்படின்னா, ஒரு புகார் கொடுக்கறாரு அப்படின்னா, அந்த புகாரை வாங்கிக்கிட்டு என்ன புகார் கொடுத்திருக்காரோ அதை முதல் தகவல் அறிக்கையா பதிவு செய்ய வேண்டியதுதான் காவல்துறையோட வேலை.
இதுதான் பண்ணினோம். ஆனா துரதிருஷ்டவசமா தமிழகம் முழுக்க முத்தரையர்கள் போய் எங்க புகார் கொடுத்தாலும் சரி உடனடியா வாங்கிக்கிட்டு எஃப்ஐஆர் போடுறது இல்ல. சாதாரணமா எஃப்ஐஆர் போட வைக்கிறதுக்கு கூட நமக்கு 2 வாரம் ஆகுது. இவ்வளவு பெரிய போராட்டம் நடத்த வேண்டியது இருக்கு, இவ்வளவு மக்களை திரட்ட வேண்டியது இருக்கு எஃப்ஐஆர் பதிவு பண்றதுக்கு. காலையில இருந்து காவல்துறை பேசுறாங்க, நாங்க 2 பேர்த்த புடிச்சிட்டோம், நாங்க ரிமாண்ட் பண்ண போறோம், அதெல்லாம் நம்ப முடியாது அப்படின்னு நாம சொல்லிட்டோம். இருந்தாலும் அதற்கு பிறகு ரிமாண்ட் பண்ணதுக்கான பேப்பர் அனுப்புறாங்க, செக்ஷன் ஆல்டர் பண்றதுக்கான ரிப்போர்ட் அனுப்புறாங்க. அதற்கு பிறகுதான் நம்பணும். அப்படியும் காவல்துறை உன்னோக்களுக்கு சலுகை காட்டுது. யாருக்குன்னா முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் மகன் அருணை வந்து வெளியவே விட்டு வச்சிருக்காங்க. அதற்கு காரணம் சொல்றாங்க, இல்ல அவர் நீதிமன்றத்துல போய் சொந்த பிணையில வெளியில வந்திருக்காரு அப்படின்னு பொய் பொய்யா சொல்லி அந்த செந்தில்குமாருங்கிற ஆய்வாளருக்கு அவருடைய ஜாதி சங்கத்திலிருந்து எனக்கு பேசுறாங்க. எப்படி இங்க இருக்க தனி பிரிவு ஆய்வாளர்கள், தனி பிரிவுல இருக்க காவலர்கள் இருந்தீங்கன்னா நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. ஒரு காவல்துறை ஆய்வாளர் இது மாதிரியான பிரச்சனைக்கு ஆட்படும் போது அவங்க சாதி சங்கத்திலிருந்து சமூக ரீதியா கூப்பிட்டு இந்த பிரச்சனையை முடிச்சுக்கங்களேன் அப்படின்னு பேசுறாங்க. அந்த செந்தில்குமாரோட சாதியை சார்ந்த சங்கத்துல இருந்து. அப்போ இவரு சாதாரண மக்களுக்கு வேலை செய்வாங்களா, அவருடைய சாதியை சார்ந்தவங்களுக்கு வேலை செய்வாரா அந்த இன்ஸ்பெக்டர்? அதனால சாதியை சார்ந்தவங்களுக்கு தானே வேலை செஞ்சாரு, அதுதானே இப்ப நடந்துச்சு.
ஆமா ஆமா
2 வாரமா அந்த வேலை தானே செஞ்சாரு. அப்ப அவரை மாத்தணும் தான் நம்முடைய கோரிக்கை. அவரை மாத்த வரைக்கும், அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் நம்முடைய போராட்டம் வெவ்வேறு வடிவங்களை தொடரும். இப்போதைக்கு கிராமம் சாரா 5 பேர் மட்டும் வாங்க, முக்கியமானவங்க கட்சியில இருந்து ஒரு 5 பேரு எஸ்பியை சந்திச்சு மனு கொடுத்துருவோம். நம்மளாம் தீட்டு சாதி, இதன் மனசுல வச்சுக்கிட்டு ஓட்டு போடும் போது காட்டணும், ஓட்டு போடும் போது காட்டணும்.
ஆமா.
இப்ப எஸ்பி ஆபீஸ்க்குள்ள விடல இல்ல, அந்த வெறிய உங்க தொகுதி எம்எல்ஏ ஊருக்கு வரும்போது உங்க தொகுதிக்கு சட்டமன்ற உறுப்பினர் அதிமுக திமுக காரெல்லாம் ஓட்டு பிச்சை கேட்டு வருவான்ல, அவங்கள்ட்ட காட்டுங்க. இப்ப 5 பேர் வாங்க. ஒரு 5 பேர். சாணி இருந்துச்சுன்னா கரைச்சி வச்சுக்க அடிங்க. யாரு அவரு நம்மாளு வாங்க, தேங்காய் வாங்க. ஏடிஎம்கே கட்சி அங்க போனீங்கன்னா மதிக்க மாட்டாங்க. இப்படிதான் நடக்கும். 5 + 5 மத்தவங்களாம் அங்க நிக்கிறோம்.
சரி ரைட்.
ஆமா, கூட்டு போங்க, கூட்டு போங்க. ரொம்ப அதுக்கு மேல வேணாம், அதுக்கு மேல இருக்காது.
5 10 பேர் போறாங்க. போயிட்டு வாங்க. ஏய், எவ்வளவு தூரம் இருக்கு?
ரொம்ப தூரம்.
அவ்வளவு தூரம். ஏன் அப்புறம் நம்மள இங்கே நிப்பாங்க?
நீங்க இறங்கி இங்கே நிறுத்தீங்க.
ஆமா, அதை வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க.